அரபிக்கடல் பகுதிகளில் இன்று பலத்த கடல் சீற்றமும் கொந்தளிப்பும் ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பொழிக்கரை கடற்கரை கிராமத்தில் இன்று காலையிலிருந்தே கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்கின்றனர். இந்நிலையில் தூண்டில் வளைவை நீட்டித்து தர வேண்டும் என மீனவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்னிந்திய கடல் பகுதிகளில் இன்று அதிக தாக்கத்துடன் கூடிய கடல் சீற்றம் மற்றும் கொந்தளிப்பு ஏற்படும் என கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 44 கடற்கரை கிராமங்களில் உள்ள மீனவர்களும் இன்று மீன்பிடிக்க செல்லவில்லை. குமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே காரவிளை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மற்றும் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் வனசாஸ்தா கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் அம்மன் கொடை விழா சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு நிகழ்ச்சியாக இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. நடைபெற்ற விழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வரலாறு காணாத வறட்சியால் குடிநீர் கொடுக்கவே வழியில்லாத திமுக அரசு கோதுமை பீர் அறிமுகப்படுத்துகிறது என்று இபிஎஸ் விமர்சித்துள்ளார். சேலத்தில் பேசிய அவர், வரலாறு காணாத வறட்சியால் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் போராட்டம் நடத்துகின்றனர். இதில் முதல்வர் கவனம் செலுத்தவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து மதுபான வருமானத்தில்தான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டினார். மறைந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் உடற்கூராய்வில் அவரது வயிற்றில் மேல் பகுதியில் இரும்பு தகடு இருந்ததும் கால்கள் கட்டப்பட்டிருந்ததும் தெரியவந்துள்ளது. தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் சடலமாக அவரது உடல் மீட்கப்பட்ட நிலையில் மர்ம மரணம் குறித்து சந்தேகம் நீடித்தது. இந்நிலையில் உடற்கூராய்வு தகவல் மூலம் நடந்தது கொலை என்பது உறுதியாகியுள்ளது. தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு நாளையும் நாளை மறுநாளும் செல்ல வேண்டாம் என்று தமிழக மீனவர்களை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அங்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் நேற்று தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து ஜம்மு பூஞ்ச் நெடுஞ்சாலையில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் விமானப்படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் காயமடைந்த 4 வீரர்களில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மற்ற மூவரும் நலமாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மறைந்த நெல்லை காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் எழுதிய மற்றொரு கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தன்னுடைய மருமகன் ஜெபாவுக்கு என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருக்கின்றார். அதில் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டும், யார் யாரிடமிருந்து பணம் பெற வேண்டும் உள்ளிட்ட தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி இந்த கடிதத்தை ஜெயக்குமார் எழுதியிருக்கின்றார். காங்கிரஸ் அரசும் ராகுல் காந்தியும் இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு வழங்குவது போன்ற கார்ட்டூன் படத்தினை நேற்று கர்நாடக பாஜக வெளியிட்டிருந்தது. இது தேர்தல் விதிகளை மீறுவதாக உள்ளது என்று காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீடியோ மூலம் பாஜக மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரச்சாரம் செய்வதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ஜெயக்குமார் மரணம் குறித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் ஒரு குழு அமைத்து விசாரணை நடைபெற்று வருவதாக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். ஜெயக்குமார் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் பேசிய அவர், மரணத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியின் பின்னணியில் இருந்தாலும், தொழிலதிபராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போலீசாரிடம் கேட்டுக்கொண்டதாக கூறினார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கிறேன் என கன்னட நடிகர் சிவராஜ்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் அவரது மனைவி கீதாவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விஜயின் அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அவரின் பேச்சை கேட்டுள்ளேன், அவரது நோக்கம் பிடித்துள்ளது என்றார். மேலும் அவரை ஒரு கொள்கை கொண்ட தலைவராக கருதுவதால் வரவேற்கிறேன் என்றார். லியோ படத்தை தொடர்ந்து விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் இடம்பெற்றுள்ள விசில் போடு பாடல் சமீபத்தில் வெளியாகி விஜய் ரசிகர்களாலே ட்ரோல் செய்யப்பட்டது. இந்நிலையில் பாடல் தற்போது யூடியூபில் 5 கோடி பார்வைகளை பெற்றுள்ளது. கடைசியாக வெளியான விஜய் பாடல்களிலேயே இந்த பாடல்தான் மிக குறைவான பார்வையை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சியினரை விமர்சிப்பது அரசியலில் சாதாரணம். ஆனால் சொந்த கட்சியின் பிரமுகரையே விமர்சிப்பது வினோதமானதுதான். அந்த வகையில் நடிகையும் பாஜக வேட்பாளருமான கங்கனா ரணாவத் தேஜஸ்வி சூர்யா ரவுடித்தனம் செய்வதாக விமர்சித்துள்ளார். ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவுக்கு பதிலாக அவர் கர்நாடக பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யாவை விமர்சித்த வீடியோ வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. கர்நாடக எம்பி பிரஜ்வால் ரேவண்ணா பல பெண்களுடன் நெருக்கமாக இருந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தலைமறைவாக உள்ள அவரை பாஜக அரசு காப்பாற்ற முயல்வதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டி வந்தது. இது தொடர்பாக பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பிரஜ்வாலின் 3000 ஆபாச வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவை வைத்துக் கொண்டு வாக்கு அரசியலுக்காக ஓராண்டு கர்நாடக அரசு காத்திருந்ததாக விமர்சித்துள்ளார்.
நேபாளம் வெளியிட்டுள்ள புதிய 100 ரூபாய் நோட்டில் இந்தியாவிற்கு சொந்தமான பகுதிகள் இருப்பதற்கு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்திய எல்லைப் பகுதிகளான லிபுலேக், லிம்பியாதுரா மற்றும் காலாபானி ஆகிய பகுதிகளின் வரைபடத்துடன் அந்நாடு ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள ஜெய்சங்கர், நேபாளத்தின் தன்னிச்சையான முடிவால் களத்தில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என்றார். ஜம்முவின் பூஞ்ச் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இந்திய விமானப்படை வீரர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, இது வெட்கக்கேடான மற்றும் கோழைத்தனமான தாக்குதல் என்றார். மேலும் உயிரிழந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்திய அவர், காயமடைந்தவர்கள் விரைவில் நலம் பெற வேண்டிக் கொள்வதாகவும் தனது ட்விட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.